என்ன சார்? இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
கேட்கறேன், எப்படி அதை நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்றேன்னு கேட்கறேன். அது தெரிஞ்சுக்க வேற ஒண்ணும்
இல்ல சார், நம்பிக்கை இருந்தா தான் போனோம் சார். நம்ம எப்பயுமே நம்பிக்கை இல்லைன்னா போனா இந்த பிரச்சனை தான் வரும்.
இல்லை சார். அவங்க ஜட்ஜ் பண்ண முடியாது சார், ஸ்கேன் பண்ண முடியாது. ஒரு
சார் ஒரு அற்புதமான கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் விட சொல்கிறேன்.
சொல்லுங்க.
தமிழ் சினிமாவில் 100 படம் வந்ததுனாக்கா 95 படம் ஜெயிச்சது அந்த ஒரு காலகட்டம். ஏன்னா அப்போ கதை இலாக்கான்னு ஒரு குரூப் இருந்தாங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கதை. இன்னைக்கு ஒரு பாசமலரோ ஒரு நெஞ்சில் ஒரு ஆலயமோ ஒரு தில்லாரம் மூலம் போல மாதிரி ஒரு படத்தை எடுக்கவே முடியாது. தமிழ் சினிமா அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தது. நான் ஃபிலிம் ஃபார்மேட்டில் வந்தவன், டிஜிட்டல் ஃபார்மேட்டில் இதாகி இன்னைக்கு ஏஐ ஃபார்மேட்டுக்கு வந்திருக்கேன். நானும் பார்த்துட்டேன், ஒரு 50 உதவி இயக்குநர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி தான் கதையை கொடுத்துட்டு கதையை பறி கொடுத்துட்டு மனசுக்கு வயிற்றுக்கு நடக்கிற போராட்டத்தில் வயிறு தான் ஜெயிக்கும். அவன் வறுமையில் இருக்கிறவன் அவன் எப்படி போய் அவங்ககிட்ட மோத முடியும்? இதுதான் அவங்களோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நீ வறுமையில் இருக்க வரைக்கும் எங்களுக்கு அடிமை, ஒன்று அடிமையாக வாழு, இல்லைன்னா போராடி சாவு. இதுதான் ரெண்டு ஆப்ஷன் தமிழ் சினிமாவில். நான் பார்த்தேன், ஒரு காலகட்டம் வரைக்கும் பார்த்தேன், அதுக்கு மேலே முடியல. இந்த மாதிரி எத்தனை உதவி இயக்குநர்கள் பாதிக்கப்பட்டு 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 இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு இது பண்ணி இப்போ ஸ்டோரி பேங்க்னு ஒரு சிஸ்டத்தை ஆரம்பிச்சிட்டேன். எல்லாரோட கதையும் அவங்களோட கதை சுருக்கமாக சொல்கிறேன். இந்த கதை திருட்டுங்கிறது தமிழ் சினிமாவில் எப்படி உருவாச்சுனாக்கா, பாக்யராஜ் சார் ஏற்கனவே அவர் வாங்க சினிமா பற்றி பேசணும் புக்கில் எழுதியிருக்காரு. கற்பகம்னு ஒரு படம், அதை அப்படியே தூக்கி வச்சு உள்ள முந்தானி முடிச்சுன்னு பண்ணாரு. அப்புறம் ஆண்டவன் கட்டளைன்னு ஒரு படம், அது சுந்தரகாண்டம்னு பண்ணாரு. இன்று உத்தரவண்டி விளைவான்னு ஒரு படத்தை இன்று போய் நாளை வா, திருநீலகண்டனத்துக்கு இன்று இது நம்ம ஆளு. அப்போ பாக்யராஜ் சார் என்ன விளக்கம் கொடுத்தாரு, இது ஒரு இன்ஸ்பிரேஷன், இது ஒரு நல்ல ஃபார்முலா. ஒரு கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னாக்கா அந்த கதையோட தீமை மட்டும் எடுத்துக்கிட்டு அது குறிப்பிட்ட 7 மாற்றம் பண்ணிட்டீங்கன்னா அது வேற கதையாயிடும் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தாரு. இது அவர் பாக்யராஜ் சாருக்கு இதாகும். இந்த ஃபார்முலா பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு என்ன பண்றாங்க, நீ என்ன கதை கொடுத்தாலும் சரி அது 7 மாற்றம் பண்ணிட்டேன்னா அது வேற கதை. அப்போ எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. பார்த்தேன், இதை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் உருவாக்கணும், இந்த கதை திருட்டை ஒழிக்கிறதுக்குள்ள ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்கணும்னு நான் உருவாக்கிட்டேன். இப்போ நான் பண்ண போகிற படம் தினசரி 3 காட்சிகள் படம் பேர். இது ஒரு பேய் படம். இது வரைக்கும் எடுத்த பேய் படங்கள்லாம் மனிதர்கள் வந்து பேயை பற்றி படம் எடுத்துருக்காங்க. ஆனால் என்னோட ஸ்கிரிப்டில் பேயெல்லாம் சேர்ந்து மனிதர்களை பற்றி படம் எடுக்குது. ப்ரொடியூசர் பேய், டைரக்டர் பேய், கேமராமேன் பேய், ஹீரோயின் பேய். மெயின் கதை என்னன்னாக்கா 3 நண்பர்கள், ஒருத்தர் பத்திரிகை, ஒருத்தர் டிவி, ஒருத்தர் சினிமா. இந்த 3 பேருக்கு ஒரு பாத்திரம் தண்ணி போட்டு சண்டை வந்துட்டு, பத்திரிகை சொல்கிறேன் நான் தான் மிகப்பெரிய மீடியாங்கிறான், டிவி சொல்கிறேன் நான் தான் மிகப்பெரிய மீடியாங்கிறான், சினிமா சொல்கிறேன் நீங்கள் 2 பேரும் என்ன நம்பி படிச்சுட்டு இருக்கீங்க, நான் தான் மிகப்பெரிய மீடியாங்கிறான். பார்க்கலாமா, ஒரே பிரச்சனை கையில் எடுப்போம், யார் செய்யலாம் பார்க்கலாம்னு ஒரே பிரச்சனை கையில் எடுக்கிறாங்க, யார் செய்யறாங்க அந்த கான்செப்ட். இந்த கான்செப்டை அறிவுசார் சொத்துரிமை, இது என்னோட அறிவு சம்பந்தப்பட்ட சொத்து. இதை நாங்கள் ஹைகோர்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி சென்சார் கொடுத்து ஒரு காப்பி அனுப்பிச்சிட்டேன். இதே கதையை எடுத்துட்டு நாளைக்கு எவனா வந்தாங்கக்கா சென்சார் பண்ணிங்கக்கா நான் உங்க பேரில் கேஸை ஃபைல் பண்ணுவேன், சென்சார் பண்ண அனுப்பிச்சிட்டேன். இந்த கதை திருட்டை ஒழிச்சே தீரணும் சார். ஏன்னா உதவி இயக்குநர்கள் பாவப்பட்ட ஜென்மங்கள், மனசு அவன் வறுமை, ஒரு கதையை உருவாக்குறதுக்கு அவன் என்ன பாடுபடுறான்னு அவனுக்கு தான் தெரியும். அவனோட ஒரே சொத்து ஸ்கிரிப்ட், அதையும் நாங்கள் பறிச்சுட்டு எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தும் உலகை ஒரு செயல்தான் மாறாதாங்கிற மாதிரி இதை நான் ஒழிச்சு கட்டியே தருவேன். இந்த கூட்டத்தில் நான் பேசுறதுக்காக வரல, இருந்தாலும் பாதிக்கப்பட்டது நானும் ஒருத்தர், ரெண்டு ஸ்கிரிப்ட் நானும் பறி கொடுத்தேன். அதனால தான் இந்த கோபத்தில் தான் வந்தேன். ஆனால் எனக்கு செந்தில் சொன்ன மாதிரி இதுவே கடைசி கூட்டமாக இருக்கட்டும். இனிமேல் கதையை திருடாதீங்க. எங்கள்கிட்ட கதையை கேளுங்க, நாங்கள் கொடுக்குறோம். ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ. பழைய டைம் கார்டெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. சிற்றன்னை கதையை தழுவி தான் உதிரி பூக்கள் பண்ணார். நிறைய கதைகள் மூல கதையை தழுவி திரைக்கதை அமைக்கலாம். நிறைய சொல்லலாம் சார். அதனால் இந்த கொடுமை இனிமேல் எந்த உதவி இயக்குனரும் நடக்கக்கூடாது. அந்த ஒரே நம்பிக்கையில் தான் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கேன். இதுவே கடைசி கூட்டமாக இருக்கட்டும். நன்றி.
Okay okay.